திருவள்ளூர் மாவட்டத்தில் பட்டா மாறுதல் வேண்டி தாக்கல் செய்த மனுவின் மீது ஆறு மாத காலமாக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்காமல் இழுத்தடித்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய் வட்டாட்சியர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசின் தலைமைச் செயலாளருக்கு அதிரடியாக உத்தரவு பிறப்பித்த சென்னை உயர்நீதிமன்றம் நடந்தது என்ன என்பது குறித்து காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven நில உரிமை மீட்பு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை தொடர்பான நூத்தி பனிரெண்டாவது காணொலி இன்றைக்கு நாம் வெளியீடு செய்கிறோம். இதற்கு முந்தைய நூத்தி பதினோரு காணொலிகளுமே நில உரிமையை மீட்பது, இருக்கக்கூடிய நில உரிமைகளை பாதுகாப்பது எப்படி என்பது குறித்து என்னுடைய அனுபவ தொகுப்பை விரிவாக கொடுத்துள்ளோம். அனைத்து தரப்பான நில உரிமை பிரச்சனைகளும் அதில் விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோக்களை எல்லாம் நீங்க பார்த்து அது சரியாக இருக்குதா தவறாக இருக்குதா என்பதை சரிபார்த்து பயன்படுத்தி உங்கள் நில உரிமையை மீட்டு நீங்கள் வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ இந்த யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்றுக் கொள்ளாது என்பதை பணிவோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் தாலுகா வெள்ளியூர் கிராமத்துல கோவிந்தராஜன் என்பவர் பட்டா டிரான்ஸ்பர் கேட்டு மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆன்லைன் வழியாக அப்ளை செய்கிறாரு. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலருக்கும் ஒரு மனுவை தாக்கல் செய்துள்ளார். இது குறித்து ஆறு மாதங்கள் கடந்தும் எவ்விதமான நடவடிக்கைகளுக்குமே இல்லை. ஏன்னு கேட்டா, குறிப்பாகவே இது போன்ற பட்டா மாறுதல், பட்டா வழங்கக்கூடிய வழக்குகளை பொறுத்த வரைக்கும் வருவாய்த்துறையினர் பணம் கொடுத்தால் உடனடியாக வேலை நடக்கிறது. இன்னொரு புறம் மந்திரிமார்களோ எம்எல்ஏமார்களோ கூப்பிட்டு கராராக சொன்னால் வேலை நடக்குகிறது. இல்லைன்னா நாம் என்ன செய்வது? தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஒரு மனுவை எழுதி என்னுடைய மனுடைய நிலை என்ன இருக்கு, பட்டா மாறுதல் ஏன் இப்ப நடக்கல இப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அதற்கு பதிலாக உங்களுடைய மனு விசாரணை நிலுவையில் இருக்கிறதுனால உங்கள் மனுவின் மீது நாங்கள் எவ்விதமான தகவலையும் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் ஆணையத்துடைய ஒரு தீர்ப்பை எடுத்து காட்டுவாங்க. ஆனா பல தீர்ப்புகள் தகவல் ஆணையம் வழங்கி இருப்பதுல வழக்கு விசாரணை நிலுவையில் இருப்பதையெல்லாம் காரணம் காட்டி தகவல் வழங்க மறுக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல உயர்நீதிமன்றங்கள் கூட நீதிமன்றங்கள்ல அந்த வழக்கு தொடர்புடையவர்கள் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது தகவல் கேட்டால் கட்டாயம் வழங்க வேண்டும், தகவல் வழங்க மறுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதையெல்லாம் சொல்லி நாம தகவல் கேட்டால் அவர்கள் இன்னொரு தகவலை வச்சு அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வழக்குடைய தகவல் கொடுப்பதற்கும் இன்னொரு வழக்கு கொடுக்கலாம்னு சொல்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அது வேறு மாதிரியான இருக்கும், இது வேறு மாதிரியாக இருக்கும். ஆனா பொத்தாம் பொதுவா தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பொது தகவல் அலுவலர்கள், குறிப்பாக இந்த வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துடைய தலைமையிடத்து துணை வட்டாட்சியராக இருக்கக்கூடிய இந்த பொது தகவல் அலுவலர்கள் தரக்கூடிய தகவல் தான் இது போன்று தாறுமாறாக தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் நம்ம கரூர் மாவட்டம் புகழூர் வட்டத்துல புகழூர் வட்டாட்சியர் அலுவலகத்துடைய பொது தகவல் அலுவலர் மற்றும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அவர்கள் ஒரு நில ஆக்கிரமிப்பு அகற்றப்படக்கூடிய வழக்குல இரண்டு விதமான தகவலை வழங்கியிருக்காங்க. முதல்ல வழங்கின தகவல் ஆக்கிரமிப்பாளரே தன்னுடைய ஆக்கிரமிப்புகளை அகற்றி கொண்டார்னு சொல்லிட்டோம். இன்னொரு தகவல்ல இல்ல இல்ல எங்களுடைய வருவாய்த்துறையை சேர்ந்த மண்டல துணை வட்டாட்சியர், குறுவட்ட நில அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர்கள் எல்லாம் நேரடியாக களத்துக்கு போய் பத்து முப்பது மணிக்கு போய் ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தினார்கள் என்று இரண்டு விதமான முன்னுக்கு பின் முரணான பொய்யான தகவல்களை வழங்கி இருக்கிறார்கள். இந்த பொய்யான தகவல் வழங்குறதுனால அதை எடுத்துக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போன ஒரு வழக்குல நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த தகவலை வழங்கின அதிகாரி பேரே இதுல இல்ல, அப்போ அந்த பேரை எப்படி நாம கண்டுபிடிக்கிறது? அப்போ நீங்க என்ன செய்யுங்க, இனிமேல் தகவல் வழங்கக்கூடிய பொது தகவல் அலுவலர்கள் தங்களுடைய பெயரை குறிப்பிட்டு தங்களுடைய ஆதார் எண்ணை பதிவிட்டுத்தான் தகவல் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த நீதிமன்ற உத்தரவை எத்தனை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துடைய பொது தகவல் அலுவலர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்பதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கங்க. அப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேயே நமக்கு தகவல் கேட்கறதுக்கு வழி இல்லை. அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? அடுத்த கட்டமாக சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி ரிட் ஆஃப் மேண்டமஸை தாக்கல் செய்து அதன் மூலமாகத்தான் நீதியை பெறக்கூடிய ஒரு அவல நிலைக்கு இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம் என்பதில் இருவேறு கருத்துக்கே இடமில்லை. அதே முடிவைத்தான் இந்த மனுதாரர் கோவிந்தராஜன் அவர்களும் எடுக்கிறாரு. அவர் என்ன செய்யறாருன்னா, நானபானு அப்படின்னு சொல்லி ஒரு அட்வொகேட்டை பார்த்து அவங்க மூலமா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் ஆஃப் மேண்டமஸை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், திருவள்ளூர் வட்டாட்சியர் மீது அந்த வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கின் மீது அடிஷனல் கவர்மெண்ட் பில்டர் குருநாதன் அவர்கள் எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ரிப்போர்ட் கேட்டு, கவுண்டர் அபிடவிட் கேட்டு மேற்கண்ட திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியருக்கும் வட்டாட்சியருக்கும் அந்த நோட்டீஸ் மேல கேஸ் ஆனது லிஸ்ட் ஆகி விசாரணைக்கு வரக்கூடிய இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கவுண்டர் அபிடவிட்டை ஃபைல் பண்ணல. ரொம்ப அசால்ட்டா இருக்காங்க. நீதிமன்றமா பாத்துக்கலாம், சென்னை உயர்நீதிமன்றம் தானே, என்ன ஆயிர போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் எல்லாம் கெத்தாக எந்த வேலையும் செஞ்சு தர மாட்ட மக்களுக்கு அப்படிங்கிற இஷ்யூல இருக்காங்க. அதுல ஒரு சில வட்டாட்சியர்கள் நன்றாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் நம்ம இந்த வீடியோ மூலமாக கொடுத்து பாராட்டி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீதியரசர்கள் கடும் கோபத்துக்கு ஆளாகி ஏற்கனவே பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டையில இதே போல பட்டா கேட்ட வழக்குல ஐயா நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் கடுமையாக தலைமைச் செயலாளரை எச்சரித்து தலைமைச் செயலாளருக்கு அந்த ஆர்டர் காப்பி வழங்கணும்னு சொல்லி கடுமை காட்டியுள்ளார். தலைமைச் செயலாளர் அந்த ஆர்டர் காப்பி பெற்றுக்கொண்ட உடனேயே அரசு அலுவலர்களை அறிவுரை சொல்லி சர்க்குலர்கள் அனுப்புவேன்னு சொல்லியிருக்காங்க. இத்தோடு நீதியரசர் அவர்கள் தமிழ்நாடு அரசை விடாம விரட்டக்கூடிய வகையில இதே நீதிமன்றத்தில் ஏற்கனவே துளசி என்பவர் தர்மபுரி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எதிராக இதே போன்ற ஒரு வழக்கை டபிள்யூ பி நம்பர் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்று தாக்கல் செய்து அந்த தீர்ப்புரையில கடுமையாக நீதியரசர் அவர்கள் விமர்சித்து, அதாவது நில நிர்வாக ஆணையர் அவர்கள் இது போன்ற வழக்குகள் எல்லாம் ஒரு முறைப்படுத்தி கால அளவை பிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு சர்க்குலர் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதன்படி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாடு அரசுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் நில நிர்வாக ஆணையர் சென்னை அவர்கள் இந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒரு சர்க்குலரை கொடுக்குறாங்க. அந்த சர்க்கிள்ல இந்த மாதிரி பெறக்கூடிய விண்ணப்பங்கள், புகார் மனுக்கள், மேல்முறையீட்டு மனுக்கள், மறுசீராய்வு மனுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல மனுக்களை எல்லாம் நீங்க குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு அது வருதா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. யாருக்கு வந்தாலும் யார் அந்த கன்சர்ன் அத்தாரிட்டியோ அவங்களுக்கு நீங்க அனுப்பி வைக்கணும், நீங்க விசாரிச்சுட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உதாரணத்திற்கு ஒரு patta correction வழக்கு வட்டாட்சியரிடம் தாக்கலானா வட்டாட்சியர் அதை எடுத்து வச்சு விசாரிச்சுட்டு இருக்க கூடாது. அதை நீங்கள் கன்சர்ன் அத்தாரிட்டி உள்ள அதிகாரி உடனடியாக ஆர்டிஓவுக்கு பார்வர்டு செய்யணும். முப்பது நாட்களுக்குள்ள இந்த வழக்கை எல்லாம் விசாரிச்சு முடிக்கணும் அப்படிங்கிற அந்த உத்தரவுகளை அதில் சொல்லியிருக்காங்க. அதன்படி இவர்கள் ஃபாலோ செய்யல. அந்த உத்தரவு அப்புறம் எதற்கு நீதிமன்றம் உத்தரவிடுது? நீதிமன்ற உத்தரவை ஃபாலோ பண்ணி சுற்றறிக்கைகளை உயர் அதிகாரிகள் அது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வழங்குறாங்க. இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய தலைமைச் செயலாளர். இதுல எல்லாம் ஒரு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் விடாம அவர் என்ன செய்யறாருன்னா சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு ஆர்டர் போடுறாரு. அதாவது குறிப்பிட்ட இந்த திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் வருவாய் வட்டாட்சியர் அவர்களும் மிக மெத்தனமாக செயல்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டி அவர்கள் மீது இரண்டு மாத காலத்துக்குள்ள துறை ரீதியான நடவடிக்கை கட்டாயம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எடுக்கிறதோடு மட்டுமில்ல, முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அந்த அறிக்கையை, அதாவது நடவடிக்கை எடுத்த அறிக்கையை இந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கடுமை காட்டியுள்ளார்கள். ஆகவே வருவாய்த்துறையினர் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. நம்முடைய வருவாய்த்துறை நண்பர்கள் எல்லாம் மிக சிறப்பாக செயல்பட்டு மக்களுக்கு பணியாற்றுங்கள். நீங்கள் இது போன்ற வழக்கில் போய் சிக்கிக்கிட்டு திரும்ப வந்து பதவிகள் பிரச்சனை, ப்ரொமோஷன் பிரச்சனை, இன்கிரிமெண்ட் பிரச்சனை என்று சொல்லி நீங்க அலைய வேண்டாம் என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வருவாய்த்துறை நண்பர்கள் நேர்மையாக உடனுக்குடன் மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அவர்களை எல்லாம் நாம் தொடர்ந்து பாராட்டி வீடியோக்களை வெளியிட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். இப்படி செயல்படாமல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எதிராகத்தான் நாம் இது போன்ற காணொலிகள் வெளியீடு செய்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவர்கள் எங்களுக்கு எதிரிகள்லாம் கிடையாது. நீங்க நல்லா மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமே ஒழிய வேறொன்றும் இல்லை. இதே போன்று நம்முடைய இந்த சேனல்ல பல நீதிமன்ற உத்தரவு தொடர்பாக விரிவாக அலசியிருக்கிறோம். தொண்ணூத்தி ஒன்பதாவது வீடியோவில் தொடங்கி நூத்தி பதினொன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பன்னெண்டு வீடியோக்களை லிங்க் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறேன். அதில் இந்த பட்டா மாறுதல் கேஸ் தொடர்பாக ஏற்கனவே நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு, நிலவியல் வண்டிப்பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டதுக்கான உத்தரவு, அரசு புறம்போக்கு பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டதுக்கான செய்திகள், அதேபோல் இந்த பதிவுத்துறையில பிரிவு எழுபத்தி ஏழு ஏ புதிய சட்டப்பிரிவின்படி மோசடி ஆவணங்களை ரத்து செய்வது தொடர்பாக ஏற்பட்டுள்ள குழப்பங்களை தீர்க்கக்கூடிய வகையிலையும் திருப்பூர் மாவட்ட பதிவாளர் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த பிரபலமான வழக்கறிஞரால் ஆள்மாறாட்டம் செய்து மோசடியாக உருவாக்கப்பட்ட நான்கு ஆவணங்களை அதிரடியாக ரத்து செய்தது குறித்தும் நாம சொல்லியிருக்கோம். அதையெல்லாம் பாருங்க. இதை விழிப்புணர்வை பெற்று உங்கள் நில உரிமை மீட்டு நீங்கள் வெற்றி பெறுங்கள். நன்றி.